எல்லாம் அல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் யாரும் இல்லை. புவனம் கடந்து பொன்னொழி மின்னும் தவண சடைமுடி தாமரையானே. இன்றைய பொழுது ஒரு அருமையான பொழுது. இந்த அருமையான பொழுதிலே நமக்கு அருளாசி வழங்கிட வந்திருக்கின்றார்கள் நம்முடைய நூத்தி மூணாவது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய திருவடி பாத கமலங்களை போற்றி வணங்குகின்றேன். அடியார்கள் இல்லை என்றால் ஆண்டவனுடைய பெருமை நாம் அறியப்படாமலே போயிருப்போம். அந்த வகையிலே இன்றைய தினத்திலே மாபெரும் திருவாசக முற்றோதல் நிகழ்வானது மிகவும் சிறப்பாக இந்த அஞ்சுகிராமம் திருத்தலத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. மிக சிறப்பான ஒரு விஷயம். அன்றைய தினத்திலே எனக்கு இந்த நூத்தி மூணாவது குருமகா சன்னிதானத்துடைய வரலாறை பற்றி பேச இரண்டு நிமிடங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டத்திலிருந்து வடகிழக்கே ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பெருங்குளம் என்று சொல்லக்கூடிய திருத்தலமானது அமைந்திருக்கின்றது. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்கின்றது. இங்கே உக்ரவெளிந்தீஸ்வரர் என்ற சிவன் ஆலயம் இருக்கிறது. ஒரு சமயம் கைலாயத்திலே கைலாய வாசியுமான அகச்சந்தான குரவர்களுள் ஒருவருமாக இருக்கக்கூடிய சத்தியஞான தரிசினிகள் பொதிகை மலையிலே இருக்கக்கூடிய அகத்திய முனிவரை பார்ப்பதற்காக வருகின்றார். வருகின்ற பொழுது தில்லையிலே அவர் வருகின்றார். தில்லை நடராஜரை வணங்க வேண்டும் அப்படின்னு ஆசை. அதனால அவர் தில்லை நடராஜருடைய ஆலயத்துக்கு போறாரு. போய் அவர் நடராஜரை வணங்குகின்றார். இரண்டு கைகளை கூப்பி வணங்குகின்றார். கூப்பிய கரங்களுக்குள்ளே ஒரு சிவலிங்கமானது வருகின்றது. அந்த சிவலிங்கத்தை பார்க்கிறாரு, ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. தில்லையிலே ஒரு மடத்தை நிறுவி அந்த சிவலிங்கத்தை அங்கே வைத்து பூஜை செய்து சைவ நெறியை சைவ தொண்டை செய்து கொண்டிருந்தார். அதுல பதினெட்டாவது மடாதிபதியாக திகம்பர சித்தர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அந்த திகம்பர சித்தர் வந்து இந்த பாண்டிய நாட்டை நம்முடைய மன்னர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார், பொற்கை பாண்டியர்கள். இந்த தில்லை நடராஜரை வணங்குவதற்காக இந்த தில்லைக்கு வர்றாரு பொற்கை பாண்டியர். அப்ப நடராஜரை வணங்கிட்டு இந்த திகம்பர சித்தரை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. வந்தா இந்த திகம்பர சித்தருடைய பெருமையெல்லாம் இவருக்கு தெரிகிறது, சிவத்தொண்டு எல்லாம் புரிகின்றது. நீங்கள் எங்களுடைய ஊரில் எங்க பாண்டிய நாட்டிலே வந்து இருக்க வேண்டும் என்று சொல்லி கல்லூர் என்று சொல்லக்கூடிய அந்த திருத்தலத்திலே ஒரு மடத்தை நிறுவி கொடுக்கின்றார். அந்த மடத்திலே இருந்து அவரும் சிவத்தொண்டு செய்து வாழ்ந்துட்டு வர்றாரு. அப்பதான் சோழ மன்னன் வந்து பாண்டிய மன்னனிடத்திலே போர் தொடுக்கின்றான். போரிலே இவன் வந்து தோல்வி அடைகின்றான். இந்த சித்தரிடத்திலே போய் இவன் தஞ்சம் அடைகின்றான். நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு திருப்புகலூரிலே நம்முடைய சுவாமி செங்கல்களை எவ்வாறு பொன்னாக மாற்றி கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த திகம்பர சித்தர் வந்து இந்த பாண்டிய மன்னனுக்கு செங்கல்களை பொன்னாக மாற்றி கொடுக்கின்றார். பொன்னாக மாற்றி கொடுத்து இதை வைத்து உன்னுடைய படைபலத்தை பெருக்கிக் கொண்டு நீ வந்து சோழ மன்னனை போரிட்டு வெற்றி கொள் அப்படின்னு சொல்லி ஆசி வழங்கி அனுப்புகின்றார். இந்த பாண்டிய மன்னனும் அவ்வாறே படைபலத்தை பெருக்கிக் கொண்டு சோழ மன்னனிடத்திலே போய் போரிட்டு வெற்றி பெற்று வருகிறான். வெற்றி பெற்ற அந்த நாள் முதலாகவே புதிதாக முடிசூடக்கூடிய அந்த பாண்டிய நாட்டு மன்னர்களுக்கெல்லாம் இந்த ஆதீன கர்த்தாக்கள், அதாவது செங்கோல் ஆதீன கர்த்தாக்கள் வந்து இந்த செங்கோலை கொடுத்து முடிசூட்டக்கூடிய ஒரு வழக்கம் இருந்தது. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு திருத்தலத்தில் இருந்துதான் நம்முடைய நூத்தி மூணாவது குருமகா சன்னிதானம் அவர்கள் எழுந்து அருளியிருக்கின்றார்கள். இவருடைய அவதார தினம் என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தான் நம்முடைய சுவாமி அவர்கள் எழுந்தருளிய தினமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த உலக நாடே கொண்டாடக்கூடிய ஒரு தினம்தான் ஆகஸ்ட் பதினைந்து. அந்த நாள் தான் நம்முடைய நூத்தி மூணாவது குருமகா சன்னிதானத்துடைய பிறவி திருநாளாக கொண்டாடப்படுகின்றது. இன்னும் பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை மடத்திலே முதல் முதலாக சுவாமி அவர்கள் இந்த சமய தீட்சை பெற்று, அதற்கு பிறகு சந்நியாச தீட்சை பெற்று, அதற்கு பிறகு அம்பலவான தேசிகரின் அருளால நூத்தி மூணாவது குருமகா சன்னிதானமாக செங்கோல் ஆதீனத்தில் எழுந்து அருள் புரிந்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு நமக்கு எளிவந்த பிரானாக அருளாசி வழங்கிட இங்கே வந்திருக்கின்றார்கள். அவருடைய பாத கமலங்களை வணங்கி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sivam. Perungulam.